ஒரு கிராமத்தில் கடவுள் பக்தர் ஒருவர் இருந்தார். அவருக்கு எப்போதுமே கடவுளின் நினைப்பு மட்டும்தான். எந்நேரமும் கடவுளை மட்டுமே வேண்டிக் கொண்டிருப்பார். ஒரு நாள் அவருடைய கிராமத்தில் பயங்கர மழை, புயல், வெள்ளம் வந்துவிட்டது. பயந்த கிராம மக்கள் அந்த ஊரையே காலி செய்துவிட்டு கிளம்புனாங்க. அப்போது ஒருவர் கடவுள் பக்தரிடம் வந்து, ஐயா, இந்த கிராமத்தில் இருப்பது பாதுகாப்பில்லை, நீங்களும் எங்களுடன் வாருங்கள், இங்கிருந்து போய்விடலாம் என்று சொல்கிறார். அதற்கு அந்த பக்தரோ, என்னை கடவுள் பார்த்து கொள்வார், நீங்க போங்க என சொல்லி அவரை அனுப்பி வைத்து விடுகிறார். இப்போது மழை தண்ணீர் இடுப்பு வரை வந்துவிட்டது. அப்போது படகில் சென்ற ஒருவர், மழை நிற்பது போல தெரியவில்லை, எங்களுடன் படகில் வந்து விடுங்கள் என்று சொல்ல, என்னை இறைவன் பார்த்து கொள்வார், நீங்கள் கிளம்புங்கள் என்று சொல்லி அனுப்பி வைத்து விடுகிறார். இப்போது தண்ணீர் கழுத்து வரை வந்து விடுகிறது. ஹெலிகாப்டரில் காப்பாற்ற வந்தவர்கள் கயிற்றை கீழே போட்டு, ஐயா, இதை பிடித்து மேலே வந்து விடுங்கள் என்று கூப்பிடுகிறார்கள். அதற்கு அந்த பக்தன், என்னை இறைவன் காப்பாற்றுவார் என்று சொல்லி அவர்களையும் அனுப்பி வைத்து விடுகிறார். சிறிது நேரத்திலேயே அந்த பக்தர் மழை வெள்ளத்தில் மூழ்கி இறந்து விடுகிறார். இறந்து போன அந்த பக்தன் கோபமாக கடவுளிடம் சென்று, கெட்டவன், திருடன், குடிகாரன் எல்லோரையும் காப்பாற்றி விட்டாய், ஆனால் உன்னையே நம்பிக்கொண்டிருந்த என்னை மட்டும் கைவிட்டு விட்டாயே என கேட்டார். அதற்கு கடவுள் சொல்கிறார், முதலில் உன்னை காப்பாற்ற ஒரு மனிதனை அனுப்பினேன், பிறகு ஒரு படகை அனுப்பினேன், கடைசியாக ஹெலிகாப்டரை அனுப்பினேன். நீ வராததற்கு நான் என்ன செய்ய முடியும் என்று கேட்டார் இறைவன். கடவுளே நேரில் வந்து வரம் கொடுக்க மாட்டார். யார் மூலமாவது வாய்ப்பு தான் வழங்குவார். அதை சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற வேண்டியது நம் கையில்தான் உள்ளது. என்னதான் கடவுள் மீது அதீத பக்தி வைத்திருந்தாலும் கடவுளே நமக்காக எல்லா விஷயத்திலும் இறங்கி வருவார் என்று கண்மூடித்தனமாக இருப்பது தவறு. கடவுள் தன் பக்தர்களை யாரேனும் மூலம் நிச்சயம் காப்பாற்றுவார். அப்படி அவர் தரும் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்வது நம்முடைய சாமர்த்தியம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.